வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் கொடுக்குற current affairs U P S C prelims comes mains and T N P S C prelims comes mains group ஒன்றுக்கும் குரூப் டூக்கும் ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ்க்கு group four and banking R R B எஸ்எஸ்சிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை பார்த்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் உங்களுக்கு பார்த்துட்டு ஒரு டெய்லியும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களுக்கு பார்க்குறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்குது கவர்மெண்ட்டில், ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏன்னா நீங்கள் அது ரொம்ப கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நான் மார்க் நிறையா வந்து ஸ்கோர் பண்ண முடியாது, ஓகேவா? அதெல்லாம் டெய்லி பேசிஸில் பண்ணால் தான் முடியும். அதை நம்ம போய் தனியாக உட்காந்து இல்லை ஒரு பன்னெண்டு மாதம் உள்ளதை போய் படிக்க முடியாது. டெய்லியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ரீல்ஸ் இன்ஸ்டா பார்க்குறதுக்கு எப்படி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுறப்போ அதை விட ஒரு பதினஞ்சு நிமிஷங்கிறது சாப்பிட்றப்ப கூட பார்த்தா கூட முடிஞ்சு போச்சு. ஓகே, வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அக்டோபர் பதினேழு. ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏன் நாங்கள் தமிழில் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இங்கிலீஷில் எல்லா கரண்ட் அஃபேர்ஸ் ஏகப்பட்டது நிறைய பேர் கொடுக்குறாங்க, ஆனால் தமிழில் கொடுக்கறது ரொம்ப சொற்பமே. அதனால தான் உலகளாவிய பசி குறியீடு குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவின் தரவரிசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட தரவரிசை நூற்றி இரண்டாவது தரவரிசை. ஓகேவா, நூற்றி இரண்டாவது ரேங்க்ல இருக்குது குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ். டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகளாவிய பசி குறியீட்டில் உலக பசி குறி இந்தியா வந்து நூற்றி இருபத்தி மூணு நாடுகளில் நூற்றி இரண்டாவது இடத்தில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போ இருபத்தோரு பேர் தான் பின்னாடி இருக்காங்க. ஓகேவா, ரெண்டு இருபத்தஞ்சு புள்ளி எட்டு மதிப்பெண்களுடன் இந்த மதிப்பீடும் கேட்பாங்க. இது தீவிர பசி வகையின் கீழ் வருகிறது. ஓகேவா, அதாவது தீவிர பசினா serious category of hunger, serious category of hunger, serious category of hunger. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான உலகளாவிய பசி குறியீட்டில் குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸில் இந்தியா நூற்றி இருபத்தி ஏழாவது நாடுகளில் இருபத்தேழு புள்ளி மூணு மதிப்பெண்களுடன் நூற்றி ஐந்தாவது இடத்தை பிடித்தது. ஓகேவா, அந்த தீவிர பிரிவில் எப்போ போன வருஷம் நூற்றி இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்தது, இப்போ நூற்றி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. கடைசி இடத்துல உள்ள நாடு எது அப்படின்னா சொமாலியா, நூற்றி இருபத்தி மூணாவது நாடு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிய சொல்லிட்டு தெரியணும். ஸோ குளோபல் ஹெல் ஹங்கர் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறில் நிறுவப்பட்டது. முதல்ல அமெரிக்காவில் சர்வதேச உணவு கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது International Food Policy Research Institute, international international Food Policy Research Institute Research Institute I F P R I நான்கு குறி குறிகாட்டிகளில் மதிப்புகளின் அடிப்படையில் ஒரு குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் மதிப்பெண் கணக்கிடப்படுகிறது. ஓகேவா? அங்கே வந்து ஜீரோ என்பது சிறந்த மதிப்பெண், பசி இல்லைன்னு அர்த்தம். நூறுங்கிறது மோசமானது. ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடு, போதுமான கலோரி உட்கொள்ளாமல் இல்லாமை. அதாவது நம்ம இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கலோரி உட்கொள்ளணும். ஓகேவா? கலோரிஸ். ஸோ குழந்தை வளர்ச்சியின்மை, வயதுக்கு மிக குறைவான உள்ள ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இது வந்து மிக குறைந்த எடை கொண்ட ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கும் இதை பார்ப்பாங்க. ஓகேவா? சைல்டு மார்டல் சில்ட்ரன், அதாவது ஃபிஃப்த்து அஞ்சு வரைக்கும் அஞ்சு வயசு உள்ளவங்களுக்கும் குழந்தை இறப்பு, ஐந்தாவது ஐந்தாவது பிறந்த நாளுக்கு முன்பே இறக்கும் குழந்தைகள், இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் இந்த வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இதில் அர்மேனியா தான் வந்து அர்மேனியா வந்து எத்தனை இடத்துல இருக்குது அப்படின்னா ரேங்க்கு ஃபர்ஸ்டில் இருக்குது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி அஞ்சில் அஞ்சாவது இடத்துல இருக்குது. Belarus, Bosnia, Bulgaria, Chile and சைனான்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு அர்மேனியா இடத்துல இருக்குது. அடுத்து இரண்டாவது கொஷின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பதினோராவது ஆசிய நீர் விளையாட்டு சாம்பியன்ஷிப் போட்டி, ஆசிய லெவ லெவன்த்து ஏஷியன் அக்வாட்டிக் பதினோராவது லெவன்த்து ஏஷியன் அக்வாட்டிக் சாம்பியன்ஷிப் அகமதாபாத்தில் வந்து பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு வந்து சீனா. ஓகேவா? சீனா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல பிடிச்சிருக்கு. ஸோ இந்த இது எப்போ நடந்துச்சு இந்த விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தெட்டுலேருந்து அக்டோபர் பதினொன்று வரைக்கும். செப்டம்பர் இருபத்தெட்டு டு அக்டோபர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இது நடந்திருக்கு. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்போர்ட் ஹிஸ்ட்ரியிலேயே லெவன்த் ஏஷியன் அக்வாட்டிக் சாம்பியன்ஷிப் வரத first time Veer Savarkar sports complex இங்கே இதில் நடந்திருக்கு. First time in India, first time in Veer Savarkar ஸ்டேடியத்தில் நடந்திருக்கு. இதுதான் இதோட பெருமை. சைனா வந்து மெடல் லிஸ்ட்டில் டாப் ஐம்பத்தொ நாலு மெடல் எடுத்திருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு ரேங்க்கு. எத்தனை மெடல் அப்படின்னா ஐம்பத்தி நாலு மெடலு. இதில் கோல்டு வந்து எத்தனை அப்படின்னா நாற்பது கோல்டு, அப்புறம் பத்து சில்வரு, அப்புறம் நாலு பிரான்ஸு வாங்கியிருக்காங்க. ஓகேவா? நாலு பிரான்ஸு வாங்கியிருக்காங்க. ஆக மொத்தம் ஐம்பத்தி நாலு மெடலு. இந்தியா இதில் எத்தனாவது அச்சு வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராவது பிளேஸு. இந்தியாவோட இது வந்து லெவன்த்து பிளேஸு. ஓகேவா? Eleventh place. எத்தனை மெடல் இந்தியா வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடல் வந்து லெவன்த்து பிளேஸ் வாங்கியிருக்கு. பதிமூணு மெடலு. ஓகேவா? பதிமூணு மெடல் வாங்கியிருக்கு. அதாவது நாலு சில்வரு, ஒம்பது பிரான்ஸு. ஓகேவா? நாலு நாலு மூ ஒம்போதும் பதிமூணு மெடலு வாங்கியிருக்கு. எடுத்து பதினோராவது இடத்துல இந்தியா இருக்குது. இதையும் இப்போ கேட்பாங்க. ஸோ அதான் சீனா செப்டம்பர் இருபத்தொம்போது முதல் நடக்குது. ஸோ இதை பார்த்து ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி படிச்சுக்கிங்க. ஓகேவா? அடுத்து பதக்கம் எண்ணிக்கை. சீனா நாற்பது தங்க நாற்பது த தங்கம், பத்து வெள்ளி, நாலு வெண்கலம், மொத்தம் ப நான் ஐம்பத்தி நாலு. கஜகஸ்தான் ரெண்டு, எட்டு தங்கம், ஏழு வெள்ளி, எட்டு வெண்கலம். ஜப்பான் மூணாவது, அஞ்சு தங்கம், பன்னெண்டு வெள்ளி, நாலு வெண்கலம், மொத்தம் இருபத்தோரு மெடல். இந்தியாவின் சிறந்த செயல்திறன் ஸ்ரீஹரி நடராஜ் ஏழு பதக்கங்களை வென்று சிறந்த தடகள வீரராக உருவெடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஒரே ப பதிப்பில் ஒரு இந்தியர் வென்ற அதிகபட்ச எண்ணிக்கை இதுதான். பவ்யா சத்சேவா இந்தியாவின் முதல் பெண்கள் பதக்கத்தை நானூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் வெண்கலத்தில் வென்று வரலாற்று சாதனை படுத்திருக்காங்க. ஓகே, இது மட்டும் புரிஞ்சுங்க. ஸ்ரீஹரி நடராஜ். அடுத்து மூன்றாவது கொஷின், வில்வித்தை பிரீமியர் லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் தொடக்க சீசனை வென்றவர் யார்? அந்த வில்வித்தைங்க இருக்கு இல்லையா, அது வந்து archery archery premier league archery premier league premier league. So Rajputana Royals Rajputana Royals Rajputana Royals ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வில்வித்தை பிரீமியர் லீக் வில்வித்தை பிரீமியர் லீக்கின் தொடக்க சீசன் இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டு முதல் பன்னெண்டு வரை ஆறு அணிகளுடன் இருக்கு. ரஜபுத்னா ராயல்ஸ் பதிப்பை வென்றது. ஓகேவா? ராம் சரண் லீகின் அதிகாரப்பூர்வ பிராண்ட் தூதராக இருக்கிறாரு. ஓகே, எது அப்படின்னா இது வந்து ரஜபுத்னா ராயல்ஸ். ஓகே, அப்புறம் அடுத்த கொஷின், நாலாவது கொஷின் நாலாவது கொஷின் சமீபத்தில் எந்த நாடு மனித உரிமை கவுன்சிலுக்கு மூன்று ஆண்டு காலத்திற்கு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்தியா வந்து elected unopposed to United Nation Human Rights Commission ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் யாருன்னா இந்தியாவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அன்னப்போஸ்டில் மூணு வருஷத்துக்கு. Human Rights Council for three years term permanent representative யார் அப்படின்னா பி ஹரிஷ் இதில் இருக்கிறாரு. எந்தெந்த டேர்ம் அப்படின்னா இது வரைக்கும் இருந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ இதெல்லாம் வந்து இந்தியாவோட ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் இருக்கிறாங்க. அடுத்த ஆண்டு தொடங்கி மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்தியா வந்து இதில் மனித உரிமை கவுன்சிலுக்கு இந்தியா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பொதுச்சபையால் இந்தியாவின் தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நிரந்தர பிரதிநிதி பி ஹரீஷ் இதை வந்து கூறுறாரு. ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டு கவுன்சிலின் முதல் தேர்தலில் இந்தியா அதிக வாக்குகளுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. நூற்றி தொண்ணூறு வாக்குகளில் நூற்றி எழுபத்தி மூணு வாக்குகளை பெற்றது. அப்போதிலிருந்து இந்தியா ஆறு முறை பதவி வகித்திருக்கு. எதுலன்னா ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினஞ்சு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, அப்புறம் மூணு வருஷத்துக்கு. ஓகே, எத்தனை வருஷம் இதில் இருப்பாங்கன்னு கேள்வி கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணிக்கங்க. ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். நான் ஏன்னா இது நமக்கு சிலபஸில் இருக்குது. நாற்பத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையில் முதன்மை அமைப்பாக மனித உரிமை கவுன்சில் இருக்குது. உலகளாவிய மனித உரிமைகள் ஊக்குவிக்கிறதுக்கு, பாதுகாக்கிறதுக்கும், உறுப்பு நாடுகள் மனித உரிமைகள் சூழ்நிலை ப பகுப்பாய்வு செய்வதற்கும் இதன் முக்கிய விவாதத்தையும் மன்றத்தையும் இதில் இருக்குது. இந்தியாவின் அதன் முதல் பதவி பதவி காலத்திற்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொதுச்சபையால் இந்த கவுன்சில் நிறுவப்பட்டிருக்கு. ஓகேவா? ஜெனரல் அசம்பிளி இன் ரெண்டாயிரத்தி ஆறு. அப்புறம் சமீபத்தில் எந்த நாடு பெண்கள் பார்வையற்றோர் கால்பந்து உலக கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வென்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அர்ஜென்டினா. ஓகேவா? அர்ஜென்டினா யார்? லியோனல் மெஸ்ஸியோட ஊர். இந்த final two thousand twenty five World Cup organised International Blind Sports Federation Argentina defeated England. எங்கே அப்படின்னா கேரளாவில். ஓகேவா? கொச்சி கேரளாவில் டிஃபீட் பண்ணியிருக்கு. ஸோ சர்வதேச பார்வையற்ற விளையாட்டில் international blind blind international blind sports federation அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலகக்கோப்பையில் இது வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா கொச்சி கேரளாவில். பிரேசிலை வீழ்த்தி ஜப்பான் இரண்டாவது இடத்தையும், துருக்கியை வீழ்த்தி இந்தியா உலகக்கோப்பையில் ஐந்தாவது இடத்தையும் பெற்றிருக்கு. நடப்பு சாம்பியன்கள் ரெண்டுக்கு ஜீரோ என்ற வெற்றியுடன் கோப்பத்தை கோப்பையை வென்றிருக்கு. அர்ஜென்டினா இங்கிலாந்தை வீழ்த்தி பட்டத்தை வென்றிருக்கு. இது இந்த போட்டி எங்கே நடந்திருக்கு அப்படின்னா கேரளாவில் நடந்திருக்கு. ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎஸ்சி மகளிர் பார்வையற்றோர் கால்பந்து அக்டோபர் ரெண்டு முதல் பன்னெண்டு வரை கேரளாவில் கொச்சியில் நடைபெற்றது. இந்த ஐபிஎஸ்சி மகளிர் பார்வையற்றோர் கால்பந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐக்கிய ராஜ்யத்தின் பார்மிங்ஹாமில் நடைபெற்றது. ஓகேவா? அடுத்தது recently which country first nation wide D N A based, அதாவது முதல் நாடு தழுவிய டிஎன்ஏ அடிப்படையிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எட்டு ஆண்டுகளில் காட்டு யானைகளின் எண்ணிக்கை சுமார் இருபத்தஞ்சு பர்சன்டாக குறைந்திருக்கு என்று கண்டறியப்பட்டிருக்கு. எங்க அப்படின்னா இந்தியாவில். ஓகேவா? ஸோ இந்தியாவில் இந்தியாவின் முதல் நாடு தழுவிய டிஎன்ஏ அடிப்படையிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எட்டு ஆண்டுகளில் நாட்டில் காட்டு யானைகளின் எண்ணிக்கை சுமார் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. காடுகள் சுருங்கி வருவதாலும் மனிதர்களுடனான மோதல்களாலும் அதிகரி இந்த இது வந்து இந்த அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. அக்டோபர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இந்தியாவில் யானைகளின் நிலை டிஎன்ஏ அடிப்படையிலான ஒத்திசைக்கப்பட்டதுல அகில இந்திய யானைகளின் மக்கள் தொகை, அதாவது எஸ்ஏஐஇன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா The status of elephant in India, ஓகேவா? Status of elephant in India, D N A based synchronised all India population estimation of India elephant, ஓகேவா? எஸ்ஏஐஇஇ அப்படின்னா, எஸ்ஏஐஐஇனா synchronised all India population, synchronised synchronised all India population estimation of elephant, ஓகேவா? எலிஃபண்ட் என்ற தலைப்பில் அறிக்கை. இந்தியா முழுவதும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு யானைகள் இருப்பதாக மதிக்கிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இருந்திருக்கு. ஸோ ஆக மொத்தம் இது குறி குறைஞ்சிருக்கு. மாநில வாரியாக கர்நாடகாவில் அதிக எண்ணிக்கையிலான யானைகள் உள்ளதனோ ஆறாயிரத்தி பதிமூணும், அதை தொடர்ந்து அஸ்ஸாமில் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போதும், தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தாறும் இருக்கு. இதை நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஷின், ஏழாவது கொஷின். சமீபத்தில் இந்தியாவில் எந்த நாடு ஐஎன்ஆர்ஓகேஎன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் கடற்படை பயிற்சியை தொடங்கின? ஸோ இது என்ன அப்படின்னா ஐஎன்ஆர்ஓகேஎன்னா சவுத் கொரியா, ஓகேவா? South Korea. ஐஎன்ஆர்ஓகேஎன் தென்கொரியா. இந்திய கடற்படைக்கு குடி இந்திய கடற்படைக்கு கொரிய குடியரசின் கடற்படைக்கும் இடையான முதல் இருதரப்பு பயிற்சி ஐஎன்ஆர்ஓகேஎன் தென்கொரியாவில் உள்ள பூசன் கடற்படை தளத்துல தொடங்கியிருக்கு, ஓகேவா? தென் சீன கடல் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்திய க கடல்ல செயல்பாட்டு பணிகளுக்கு இது ஐஎன்எஸ் சகயாத்ரி நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துது, ஓகேவா? ஐஎன்எஸ் சகயாத்ரி, இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வழக்கை குறைக்க விஸ்வாஸ் திட்டத்தை சமீபத்தில் அறிமுகப்படுத்தியது யார்? அது வந்து யாருன்னா doctor Mansukh Mandaviya. E P F O withdrawal reforms மூலியமா இந்த விஸ்வாஸ் ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இது பண்ணாங்க. யார் அப்படின்னா டாக்டர் மன்சுக் மண்டாவியா. இந்த டாக்டர் மன்சுக் மண்டாவியா இதை இது பண்ணாரு. இவரு Union Minister of Labour and Employment Minister, ஓகேவா? இவர் Union Union of Labour Employment Minister, Labour Employment Minister, ஓகேவா? ஸோ மன்சுக் மண்டாவியா இதை வெளியிட்டாரு. இதுக்கு பேர் என்னன்னா Vishwas scheme. The objective of the ஸ்கீமே என்ன அப்படின்னா Provident Fund Miscellaneous Provision Act. புதுதில்லி நடைபெற்ற ஊழியர் வருங்கால வைப்பு நிதியின் மத்திய அறங்காவலர் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் டாக்டர் மன்சுக் மண்டாவியா. இதோட நோக்கமே என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படி நிலுவையில் உள்ள தண்டனை இழப்புகள் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஆறு கோடியாகவும், உயர்நீதிமன்றங்கள் அப்புறம் மற்றும் உச்சநீதிமன்றம் உள்ளிட்ட பல்வேறு மன்றங்களில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா கூறியிருக்கிறார். ஸோ அதுக்கு தான் இந்த விஸ்வாஸ் ஸ்கீம். அடுத்த கொஷின் ஒன்பதாவது, என்னன்னா ச கிரயே சே பர்ஷத் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம்மோகன் நாயுடு கிஞ்சரபு. ராம்மோகன் நாயுடு கிஞ்சரபு இவர் Union Minister of Civil Aviation. ஓகேவா? Union Minister of Civil Aviation சேர்ந்தவங்க. Union Minister of Civil Aviation விமான இதில் வந்து ராம் மோகன் நாயுடு கிஞ்சரபு. இவர் வந்து என்ன இந்த ஸ்கீம்னா இந்த அப்ஜெக்டிவ் வந்து passenger from the stress and fluctuating air airfare அதுலேருந்து ரிலீவ் பண்ணுறதான். மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கிஞ்சரபு கிரயாசே ஃபுஸ்ரோட் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதோட நோக்கமே என்னன்னா விமான கட்டணங்களை ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் ஏற்படும் மன அழுத்தத்திலிருந்து பயணிகளை விடுவிப்பதே இந்த முயற்சி. ஓகே, இந்த இது வந்து கிரியே சி ஃபர்சட் இது வந்து லான்ச் பண்ணது எப்போ அப்படின்னா இந்திய ஏர்லைன்ஸ், அதுக்கப்புறம் flying easier to the country. So அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். அடுத்த கொஸ்டின் பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இது பத்தாவது கொஸ்டின். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹென்லி பாஸ்போர்ட் குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எண்பத்தி ஐந்தாவது. இந்திய பாஸ்போர்ட் ரேங்க்ல எண்பத்தி ஐந்தாவது ரேங்கை பிடிச்சி பிடிச்சிருக்கு ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் மூலயமா. Down from fifty nine last year. ஓகேவா? India citizen can travel visa free. ஐம்பத்தேழு கண்ட்ரீஸ்க்கு இவங்க ட்ராவல் பண்ணலாம் விசா ஃப்ரீ கண்ட்ரிக்கு, விசா ஃப்ரீ. ஸோ ஓகேவா? அது மூலயமா இவங்க எண்பத்தஞ்சு இது வாங்கியிருக்காங்க. மொத்தம் இண்டெக்ஸில் நூற்றி தொண்ணூத்தொம்பது பாஸ்போர்ட் பேஸ்டு விசா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கென்லி பாஸ்போர்ட் குறியீட்டில் இந்தியாவின் பாஸ்போர்ட் எண்பத்தி ஐந்தாவது இடத்தில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுடன் ஒப்பிடும்போது இந்திய குடிமக்கள் ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். ஓகேவா? இது கடந்த ஆண்டு ஐம்பத்தொன்பதாக இருந்திருக்கு. ஹென்லி பாஸ்போர்ட் குறியீடுகள் அனைத்தும் நூற்றி தொண்ணூத்தொன்பது பாஸ்போர்ட்டுகளையும் விசா இல்லாமல் பயணிக்கும் அடிப்படையில் தரவரிசைப்படுத்தப்படுது. இதில் நூற்றி தொண்ணூற்றி மூணு இடங்களுக்கு செல்லும் வசதியுடன் சிங்கப்பூர் முதலிடத்திலையும், அதைத் தொடர்ந்து தென்கொரியா மற்றும் ஜப்பான் ஆகியவை ஆசியாவில் வளர்ந்து வரும் விஷயத்தை காமிக்குது. ஜெர்மனி, இத்தாலி மற்றும் ஸ்பெயின், சுவிட்சர்லாந்து போன்ற ஐரோப்பிய நாடுகள் பத்து இடங்கள்ல முக்கியமாக இடம்பெற்றிருக்கு. பூட்டான், இந்தோனேஷியா, மொரீஷியஸ் மற்றும் நேபாளம் போன்ற ட்ரினிடாட் பன்னெண்டு நாடுகளுக்கு இந்தியர்கள் விசா இல்லாமல் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பூட்டான், இந்தோனேஷியா, மொரீஷியஸ், நேபாளம், ட்ரினிடாட்டு, டொபாக்கோ இந்த பன்னெண்டு நாடுகளுக்கு. அப்புறம் இந்திய ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய அறிக்கையின்படி எந்த இந்திய மாநிலம் அதிக தனிநபர் யூபிஐ பரிவர்த்தனை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கு? ஸோ இது எதுனா தெலங்கானா. ஓகேவா?
தெலுங்கானா மாநிலம் அதிக தனிநபர் யூபிஐ பரிவர்த்தனை தீவிர தீவிரத்தை ஏற்கொண்டிருக்கு. இந்திய ரிசர்வ் வங்கியில் அறிக்கையின்படி ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகம், ஸோ யூனியன் இது யூனிஃபைடு பேமெண்ட் சிஸ்டத்தில் படி தீவிரம் தெலுங்கானாவில் அதிகமாக இருக்கு. அதை தொடர்ந்து கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், டெல்லி மற்றும் மகாராஷ்டிரா இருக்கு. இந்த ஆய்வு யூபிஐ தீவிரத்தின் குறியீடாக ஃபோன்பே பரிவர்த்தனை மற்றும் ஜிபே இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜோட உள்ளடக்கி இருக்கு. இந்த யூபிஐயின் அதிக பண தேவையை குறைக்கிறது. ஓகேவா? இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் சதவீதம் ஏடிஎம் ரொக்கமாக எடுப்பதில் குறைந்து வருவதிலும் பெரும்பாலும் பியர் டு மெசஞ்சர் மெர்ச்சன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பரிவர்த்தனைகள் குறைந்து மதிப்பு ஐநூறுக்கும் குறைவானவை. மேலும் சராசரி டிக்கெட் அளவு குறைஞ்சு வருது. ஓகே, முப்பதாவது சீனியர் பெண்கள் தேசிய கால்பந்து சாம்பியன்ஷிப்பை வென்ற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மணிப்பூர். மணிப்பூர் வந்து ராஜமாதா ஜிஜாபாய் டிராஃபி என்று அழைக்கப்படும் முப்பதாவது சீனியர் பெண்கள் தேசிய கால்பந்து சாம்பியன்ஷிப்ல மணிப்பூர் பதக்கத்தை வென்றிருக்கு. இறுதிப் போட்டியில மணிப்பூரும் மேற்கு வங்கத்தை சேர்ந்த கோல் கணக்கில் தோற்கடித்திருக்கு. சத் அப்புறம் சத்தீஸ்கரின் நரேன்பூரில் உள்ள ஆர்கேஎம் ஆசிரம் மைதானத்தில் இறுதிப் போட்டி நடைபெற்றது. ஸோ இதை தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின். இது என்னன்னா பிரென்ஸ் மெடல் ஃபார் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேரா பவர் லிஃப்டிங் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ல க கைரோல நடந்திருக்கு, ஈஜிப்டில். அதில் யார் வென்றிருக்காங்க அப்படின்னா ஜாபி மேத்தேவ். ஓகேவா? எகிப்தின் கைரோவில் நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாரா பவர் லிஃப்டிங் உலக சாம்பியன்ஷிப் இந்தியாவில் வெண்கலம் பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னா ஜோபி மேத்யூ. ஜோபி மேத்யூ இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாரா பவர் லிஃப்டிங் உலக சாம்பியன்ஷிப் இந்தியாவில் ஜோபி மேத்யூ பெண்க வெண்கல பதக்கம் வென்றிருக்கிறார். ஓகே, இந்த போட்டி எங்கே நடந்திருக்குன்னா எகிப்து கெய்ரோவில் நடந்திருக்கு. ஐம்பத்தஞ்சு கிலோ பிரிவில் இவர் லெஜண்ட் மாஸ்டர்ஸ் பிரிவில் போட்டியிருக்கும் அவர் நூற்றி நாற்பத்தெட்டு கிலோ மற்றும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஜெயிச்சிருக்கிறார். ஓகே, அடுத்து பதினாலாவது கொஸ்டின், வேர்ல்டு ஃபுட்டு டே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செலிப்ரேட்டட் which date அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பதினாறு அக்டோபர். பதினாறு அக்டோபர் பதினாறு அக்டோபர் வேர்ல்டு உலக உணவு தினம். இப்போ இதோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீம் வந்து sustainable food system for a healthy planet. Healthy planet இதுதான் இதோட தீம். ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் செலிப்ரேட் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. இது யார்? ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. இது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் ரெண்டாவது இடத்துல இருக்குது, ஜீரோ ஹங்கர்.
ஸோ இதான் இந்த நாள் உணவு பாதுகாப்பின்மை பற்றிய விழிப்புணர்வு ஊக்குவிக்கிறது. உணவை உற்பத்தி செய்து வழங்குபவர்களையும் கொண்டாடுது. பூஜ்ஜிய பசியை அடைவதற்கான உலக நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீம் வந்து ஆரோக்கியமான கிரகத்திற்கான நிலையான உணவு அமைப்புகள். இந்த நிகழ்வு வந்து உணவு மற்றும் விவசாய அமைப்பு முதலில் கொண்டாடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. ஃபுட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனை ஃபுட்டு எஃப்ஏஓ அப்படின்னா இது வந்து ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன். அப்புறம் இன்னைக்கு எஸ்டிஜி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் நிலையான வளர்ச்சிக்கு இலக்கில் இது ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகே, அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், உலக மயக்க உலக மயக்க மருந்து தினம் அனஸ்தீசியா டே. ஓகேவா? உலக மயக்க மருந்து தினம் அனஸ்தீசியா டே, அனஸ்தீசியா டே இது வந்து எப்போனா பதினாறு அக்டோபர் அனஸ்தீசியா டே. ஸோ வந்து இந்த தீம் வந்து anaesthesiology is the health emergency அப்படின்னு சொல்லுவாங்க. World anaesthesia day first successfully public use ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ ஆப்ரேஷன்லாம் பண்ணால் அனஸ்தீசியா எல்லாம் பண்ண முடியாது. ஸோ அதோட இதுதான் இப்போ ஆண்டுதோறும் அக்டோபர் பதினாறு அனுசர் உலக மயக்க மருந்து தினம். மருந்து வரலாற்றில் ஒரு முக்கிய தருணத்தை நினைவு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறில் ஈதர் மயக்க மருந்தின் முதல் வெற்றிகரமாக பொது பயன்பாடு. ஓகேவா? ஈத்தர் இது அறுவை சிகிச்சையை ஒரு வலிமை வலி மிகுந்த சோதனையிலிருந்து துல்லியமான வலியற்ற அறிவியலாக மாற்றியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் உலகளாவிய கருப்பொருள் சுகாதார அவசர நிலையில் மயக்கம் மருந்து, அதாவது சுகாதார anaesthesiology in health emergency, anaesthesia anaesthe anaesthesiology in health emergency அப்படிங்கிற ஒரு கருப்பொருளோட இந்த டே வந்து கொண்டாடப்படுது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இன்னைக்கு உண்டான அக்டோபர் பதினேழுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அனைத்தும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸோ குறைகளோ இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.